ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குறிக்கோளுடன் வாழ்தல் அவசியம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பிரிவு உபச்சார விழா நடைபெற்று கொண்டிருந்தது. மாணவர் ஒவ்வொருவரையும் வகுப்பு ஆசிரியர் பெயர் சொல்லி அழைத்து, உங்களது எதிர்கால வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன என்று கேட்டார். ஒவ்வொருவரும் நான் மருத்துவராக வேண்டும், பொறியாளர் ஆக வேண்டும், வக்கீலாக ஆக வேண்டும், ஆசிரியராக ஆக வேண்டும் என்று கூறினார்கள். அது அவர்களது குறிக்கோளாகும். குறிக்கோள் இல்லாத வாழ்வு முகவரி இல்லாத கடிதம் போன்றது என்று ஒரு அறிஞர் கூறியுள்ளார். இன்று அநேகர் குறிக்கோள் இல்லாமல் காற்று அடிக்கும் திசையெல்லாம் போகும் வெண்ணிற மேகக்கூட்டங்கள் போல் இருக்கின்றார்கள். அநேக இளைஞர்கள் குறிக்கோள் இல்லாமல் வாழ்வதால் எதிர்காலம் முழுவதும் சீரழிந்து விடுகிறது. பள்ளியில் முதல் மதிப்பெண் வாங்கி படிப்பில் சிறந்த மாணவன் என்று புகழ்பட வாழ்ந்தவர்கள் பிற்காலத்தில் குடித்துவிட்டு வீதியில் அலையும் நிலை ஏற்பட்டு உள்ளது. அவன் குறிக்கோள் இல்லாமல் வாழ்ந்ததால் தான் இந்த நிலை ஏற்பட்டது என்று கூறுகின்றார்கள். தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து நம்மை என்ன நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தரும்படி ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை அருமையாய் நடத்துவார். நம்முடைய வழிகளை பார்க்கிலும் அவருடைய வழிகள் ஆயிரம் மடங்கு உயர்ந்தவை. நமக்கு கடந்த காலமும் நிகழ்காலமும் மட்டுமே தெரியும். ஆனால் கர்த்தருக்கோ நம் எதிர்காலமும் தெரியும். அநேகர் பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அநேகர் தேவ பிள்ளைகளாக ஓட்டத்தை ஆரம்பித்து பாதியில் உலக கவர்ச்சிகளால் இழுக்கப்பட்டு தேவனை மறந்து விடுகின்றார்கள்.
பவுல் அப்போஸ்தலனுக்கு உடன் ஊழியனாக இருந்த தோமாவை குறித்து இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து ஊழியத்தை விட்டான் என்று வேதம் கூறுகிறது. இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். நமது கண்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவை நோக்கி கொண்டிருந்தால் பவுல் அப்போஸ்தலனைப் போல நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லலாம். நம் வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரை ஆண்டவரோடு வாழ்வதே நம் குறிக்கோளாக இருக்கட்டும். கிறிஸ்துவுக்காக வாழ்வோம், பரலோக வாழ்வை சுதந்தரிப்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.